புதுவரவு நேயர்களுக்கு அன்பு வணக்கம். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர் முன்னாள் அமைச்சர் கு.ப.கிருஷ்ணன் வந்து செய்தியாளர் மத்தியில் ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார். நான் கட்டிக்கிட்டு இருக்கிற வேட்டி முதல் கையில் குத்திருக்கிற பச்சை வரைக்கும் நான் அதிமுகங்க, என்னை யார் அதிமுக இல்லை அப்படின்னு சொன்னது அப்படின்னு கொந்தளித்த கு.ப.கிருஷ்ணன். ஒரு நிகழ்ச்சிக்காக கு.ப.கிருஷ்ணனுக்கு ஒரு தகவல் கொடுக்கப்படுது. அந்த தகவலின் அடிப்படையில் மாலையில் ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க ஓபிஎஸ்ஸின் சார்பாக. ஆனால் கு.ப.கிருஷ்ணன் என்ன பண்ணியிருக்கிறாரு, சரி மாலையில் தானே இந்த நிகழ்ச்சி, அப்போ மாலையில் இருக்கக்கூடிய தன்னுடைய நிகழ்ச்சியை காலையில் மாற்றிக்கலாம் அப்படின்னு அந்த நிகழ்ச்சியை அவருடைய நிகழ்ச்சியை வந்து மாலையில் இருந்த நிகழ்ச்சியை காலையில் மாற்றிக்கிட்டார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் கு.ப.கிருஷ்ணனுக்கு ஒரு தகவல் போகுது, இல்லை இல்லை காலையில் வச்சிருக்கிறோம் அப்படின்னு ஒரு தகவல் வாட்ஸ்அப்பில் போயிருக்கு. ஏற்கனவே அவர் ஒப்புக்கொண்ட ஒரு நிகழ்ச்சி இருந்ததுனால மாலையின் சொ முதல்ல சொன்னாங்க, அதனால் நான் காலையில் மாற்றிக்கிட்டேன். காலையிலன்ற நிகழ்ச்சியை வந்து நான் ஒப்புக்கொண்டதுனால அந்த நிகழ்ச்சிக்கு நான் போக வேண்டியிருந்தது, அதனால் இந்த நிகழ்ச்சிக்கு வர முடியல, அவ்வளோதான் விஷயம், இதில் எந்த வேறுபாடும் எந்த கருத்து வேறுபாடும் எங்களுக்குள்ளே இல்லை அப்படின்னு கு.ப.கிருஷ்ணன் ஒரு விளக்கத்தை சொல்லியிருந்தார். ஏங்க நீங்கள் அதிமுகவிலே இல்லைன்னு எடப்பாடி சொ சொல்கிறாருங்க அப்படின்னு உடனே கு.ப.கிருஷ்ணன் கொந்தளிச்சிட்டாரு. ஏங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கு.ப.கிருஷ்ணன் அதிமுகவில் இல்லைன்னு சொன்னாரா, அவர் சொன்னாரா அப்படின்னு உரிமையோட கேட்குறாரு. ஏங்க ஒரு சின்ன பிரச்சனைங்க, மனஸ்தாபங்க, ஒரு கருத்து வேறுபாடு, அவ்வளவுதான். ஒரு ஒரு நாள் உட்காந்து பேசினா பிரச்சனை சால்வ் ஆகிட போகுது, நாங்கள் எல்லாம் அதிமுக தாங்க, பொறுத்துருங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற தோணியில் முன்னாள் அமைச்சர் கு.ப.கிருஷ்ணன் வந்து அதிரடியான ஒரு விலாசல் விளாசி இருக்கிறாரு. தேர்தல் முடிவு வரப்போகுது இல்லை, பொறுத்துருங்க, முட்டை இப்போதாங்க குஞ்சு பொறிக்க போகுது, குஞ்சு பொறிச்ச உடனே பாருங்க ரிசல்ட் என்னன்னு பாருங்க. தேர்தல் முடிவுக்கு அப்புறம் ஒரு மாற்றம் இருக்குது, அதிரடியான மாற்றம் இருக்குது, எல்லாரும் பார்க்க தான் போறீங்க. எடப்பாடி பார்க்க போறாரு, மற்றவங்க எல்லாரும் பார்க்க போறீங்க, நீங்கள் பார்க்க போறீங்க, மக்கள் பார்க்க போகிறாங்க, நான் பார்க்க போகிறேன், எல்லாமே ஒரு மாற்றம் நல்லபடியாக நடக்க போகுதுங்க அப்படின்னு கு.ப.கிருஷ்ணன் ஒரு மிகப்பெரிய நீண்ட விளக்கத்தை வந்து கொந்தளித்து பேசியிருக்கிறாரு. அப்போது முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் கு.ப.கிருஷ்ணனுக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகளோ இல்லை கம்யூனிகேஷன் கேப் ஏதாவது இருக்கா அப்படின்னா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எங்களுக்குள்ள எந்த கருத்து வேறு வேறுபாடும் கிடையாது, கம்யூனிகேஷன் கேப்பும் இல்லை, நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், கரெக்டாக இருக்கிறோம், நாங்கள் ஒரே ஒரு ஒருமித்த கருத்தோடு தான் இருக்கிறோங்க, உங்களுக்கு ஏன் இந்த சந்தேகம் வந்தது, யார் இதை உங்களுக்கு சொன்னது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோணியில் ஒரு கொந்தளித்து பேசியிருக்கிறாரு கு.ப.கிருஷ்ணன். இந்த கருத்து வேறுபாடுகளோ இல்லை அதிமுகவை பிரித்து பார்க்கணும், இல்லை அதிமுகவை பிளவுபடுத்தி பார்க்கணும் அப்படின்னு யாராவது நினை நினைத்தால் அது அவர்கள் போடும் தப்பு கணக்கு.
அதிமுகங்கிறது மாபெரும் பெரிய கட்சி, மாபெரும் இயக்கம். இந்த இயக்கத்தை எந்த கொம்பனாலையும் யாருடைய சதியிலையும் எங்களை பிரித்து விட முடியாது அப்படின்னு அடித்த ஆணித்தரமாக கு.ப.கிருஷ்ணன் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் கு.ப.கிருஷ்ணனுக்கும் எந்த விதமான கருத்து முரண்பாடுகளோ கம்யூனிகேஷன் கேப்போ அவர்களுக்குள்ளே இல்லை அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக சொல்கிறாரு. இதனால எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன அப்படின்னா, அதிமுகவில் மீண்டும் இந்த அணிகள் எல்லாம் ஒன்றிணையுமா? முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திலிருந்து அவருடைய அணியிலிருந்து இல்லை சசிகலா டீமிலிருந்து மீண்டும் அதிமுகவில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தா ஏதோ ஒரு சூழலில் ஏதோ ஒரு காரணத்தில் இருக்கும் போல தெரியுது. ஏன்னா தேர்தலுக்கு பிறகு அதிமுகவில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் மாற்றம் இருக்குன்னு பல ஊடகங்கள் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன் அந்த மாதிரியான பேச்சு தொடர்ந்து அடிபடுது அப்படின்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அந்த ரிசல்ட்டினுடைய பலன்கள் அதிமுக பக்கம் சாதகமாக ஒரு கணிசமான ஒரு பத்துலேருந்து பதினைந்து இடங்களில் அவர்கள் வெற்றி பெறாமல் குறைந்த எண்ணிக்கையில் ஒரு ரெண்டு மூணு சீட்டுகளை வராங்கன்னா நிச்சயமாக மாற்றம் இருக்குது, தலைமை மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பல்வேறு சலசலப்புகள், பல்வேறு அதிரடி ஒரு என்ன சொல்கிறது, அதிமுகவில் பல்வேறு முணுமுணுப்புகள்லாம் போய்கிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் தீர்வு காணுகிற வகையில் அதிமுக தேர்தல் முடிவுக்கு பிறகு சரியான முடிவை இவங்க எடுப்பாங்களா, இல்லை எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளராகவே தொடர்ந்து நீடிப்பாரா அப்படிங்கிற பல்வேறு கேள்வி இருக்கு. உள்ள இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி முதற்கொண்டு செங்கோட்டையன் முதற்கொண்டு பல்வேறு முக்கிய மூத்த தலைவர்களுக்கெல்லாம் ஒரு கசப்புத்தன்மை தொடர்ந்து அதிமுகவில் இருக்குதுங்கிறது பரவலாக பேசுறாங்க. அதுதான் உண்மை. காரணம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து எல்லாருடைய கருத்துக்களை கேட்டு தான் முடிவெடுக்கிறேன்னு சொல்றதெல்லாம் பொய்யுங்க, அப்படியெல்லாம் கிடையாது, அவரே தன்னிச்சையாக முடிவெடுக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கருத்து ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் முன்னாள் மூத்த தலைவர்கள், முன்னாள் முதல முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, எஸ்பி வேலுமணி முதற்கொண்டு இல்லை இல்லை எங்களோட கலந்து பேசி தான் எல்லா முடிவும் எடப்பாடி பழனிசாமி எடுக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்கிறதுனா அதிமுக ஏன் இத்தனை சலசலப்புகள் வருவதற்கு வாய்ப்பு? தேர்தல் நேரத்தில் தேர்தல் பரப்புரையில் அவர்கள் போட்ட வேட்பாளர்கள்லாம் நிறைய வேட்பாளர்கள் புதிய புதிய த ஆளுங்களாக இருக்கிறாங்க. பழைய நட்சத்திர வேட்பாளர்கள்லாம் போட்டிருந்தா அதிமுகவில் ஒரு கணிசமான இடங்களை பெறுவதற்கு வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கும், அதிகமான இடங்களில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கும். ஆனால் புது புதிய ஆள்களை போட்டு பல்வேறு பின்னடைவு ஏற்படுவதற்கு எடப்பாடி பழனிசாமி இடம் விட்டுட்டாரோ அப்படிங்கிற பல சந்தேகங்களும் அதிமுக வட்டாரத்தில் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் ஆர் பி உதயகுமார் வந்து அதிரடியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். நாற்பதுக்கு நாற்பதும் அதிமுக தாங்க ஜெயிக்கும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாரை கை காட்டுறாரோ அவர் தாங்க பிரதமர் அப்படின்னு ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறாரு. இதை எந்த அளவுக்கு ஏற்றுக்கிறதுனே தெரியல. காரணம் என்னென்னா, இன்னைக்கு இருக்கிற நிலவரப்படி பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ட்ரெண்டே மாறிக்கிட்டு இருக்கு. இந்திய நிலவரப்படி, தமிழக அரசியல் நிலவரப்படி பல மாற்றங்கள் இந்த தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து அதிரடி மாற்றங்கள் இந்தியாவுக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கும் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க இருக்கிறது. குறிப்பாக அதிமுகவில் பல மாற்றங்கள் நிகழ்வதற்கும் ஒன்றிணைவார்களா, இல்லை பிரிந்த மீண்டும் பிரிந்தே கிடப்பார்களா, இல்லை எதிர்பார்த்த அளவில் வெற்றி கனியை பறிப்பார்களா, இல்லை சரிவு நிலையை அதிமுக சந்திக்குமா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து பின்னடைவை சந்திப்பதற்கு அவர் அரசியலினுடைய நகர்வுகளை வந்து தடை போடுவதற்கு யாராவது சதியை தீட்டுறாங்களா, இல்லை அதிமுக உள்ள இருக்கக்கூடிய முக்கிய மூத்த தலைவர்கள் ஏதாவது சதிவலையை செய்கிறாங்களா அப்படிங்கிற பல்வேறு சந்தேகங்களும் தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓபிஎஸ்க்கும் கூப்பா கிருஷ்ணனுக்கு எந்த விதமான கம்யூனிகேஷன் கேப்பும் இல்லை அப்படின்னு அவரே செய்தியாளர் மத்தியில் தெளிவாக சொல்லிட்டாரு. நாங்கள் அதிமுகங்க, நாங்கள் அதிமுகனுடைய உண்மை விசுவாசிங்க, எங்களை யாருங்க அதிமுக இல்லைன்னு சொன்னது அப்படின்னு கொந்தளித்து பேசியிருக்கிறாரு. இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது சும்மா உட்காந்து பேசினாலே பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியுங்க எங்களால் அப்படிங்கிற வரமுறைக்குள் வந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவின் ஒற்றுமை மேலோங்குமா, அல்லது தேர்தலுக்கு பிறகு அதிமுக மீண்டும் பிளவுபட்டு இருக்குமா, ஒற்றுமை ஒற்றுமையோடு செயல்பட்டு அனைவரும் ஒன்றிணைந்து வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பார்களா, திமுகவையும் பாஜகவும் எதிர்த்து குரல் கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக மீண்டும் ஆட்சியை பிடிப்பார்களா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.